எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன்? நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன். நம்ம ஊழியத்தில் இருக்கிறவங்க காணிக்கையில் நீங்கள் கரெக்டாக இருங்க. குறைஞ்சபட்சம் பத்தில் ஒரு பங்கில் நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு ஆமாம் டேக்ஸ் கட்டுற நபராக மாறுவீங்க. கரங்களை தட்டி. கர்த்தருக்கே உண்மை இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு எப்படி உண்மையாக இருக்க போகிறோம்? கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிற உங்களை நான் சொல்கிறேன், நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு உண்மையாக இருப்பீங்க. ஃப்யூச்சரில் கர்த்தருக்கு பத்தில் ஒரு பங்கு கொடுக்குற நீங்கள் ஆமாம் கவர்மெண்ட்டுக்கும் உங்கள் சம்பாத்தியத்துலேருந்து பங்கு கொடுக்குற அளவுக்கு ஷேர் கொடுக்குற அது ஷேர். ஆமாம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, இந்த நாட்டுக்கு சேவை செய்கிறீங்க, அதுதான் டேக்ஸுங்க. நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, இந்த நாட்டுக்கு சேவை செய்கிறீங்க, ஒரு பங்கு அந்த இடத்துக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். எழுதி வச்சுக்கோங்க, தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன். ஆமீன். எத்தனை பேர் விரும்புகிறீங்க? ஆமீன். கர்த்தருக்கு உண்மையாக கொடுங்க, தவறாமல் கொடுங்க, சரியான நேரத்தில் கொடுங்க. இதெல்லாம் பார்ப்பார். ச பாருங்க, ஜோம் பண்ணுறது சொல்லி கொடுப்பாங்க தெரியுமா, ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு. அது ரொம்ப முக்கியம். ஏனோ தானோன்னு சில ஜோம் பண்ணுவாங்க பாருங்க, அஞ்சு மணிக்கும் ஆறு மணிக்கும் எப்போ எந்திக்குமோ அப்போ அப்படின்ட்டு. நம்ம ஒரு டைமை குறித்து வச்சு ரெகுலராக ஜோம் பண்ணுறோம் பாருங்க, அதுதான் சிறந்தது. இப்போ ரெகுலராக நீங்கள் நாலு டு அஞ்சு ஜெபத்துக்குன்னே டைம் ஒதுக்கிருக்கீங்க அதிகாலை அப்படின்னா, மூணு மணிக்கு எந்திரிச்சா தப்பு கிடையாது, மூன்றரைக்கு எந்திரிச்சா தப்பு கிடையாது, நாலரைக்கும் அஞ்சு மணிக்கும் ஆறு மணிக்கும் ஒரு ஒரு செட் பண்ணாமல் இருப்போம் பார்த்தீங்களா, அங்கே தான் தோற்று போகிறோம். சரிங்களா? பிரதர் நான் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்னா பரவாயில்ல, ஒரு ஒரு பத்து நிமிஷம் அதுக்காக ஒதுக்கி இந்த டைமில் அப்படின்னு அவருக்காக ஒதுக்கிறது, அது செய்ய முடியாது. அது ரெகுலராக செஞ்சு பாருங்கள். இப்படி கர்த்தருக்காக சில காரியத்தை நீங்கள் ரெகுலராக செஞ்சு பார்த்தா தான் ரெகுலராக கொடுக்கறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் ரெகுலராக செய்ய முடியும். எல்லாத்துலேயும் ஏனோ தானோன்னு இருந்தால் எல்லா விஷயத்துலையும் ஏனோ தானோன்னு தான் இருப்போம். நான் சொல்கிறேன், எழுதி தரேன், இந்த காணிக்கை கொடுக்கறதுல க கரெக்டாக கொடுக்காம காலதாமதம் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் சரியாக ஜோமே பண்ண மாட்டாங்க. டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு இந்த டயத்துக்கு கரெக்டாக இருக்கணுங்கிற அந்த பழக்கம் இருக்காது. அதனால தான் எப்படியோ அப்படி வாழ்வாங்க. அப்படி இருக்கக்கூடாது. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் ஒரு பத்து நிமிஷம் இந்த டைம் டு இந்த டைம் நான் தேவ சமூகத்தில் இருக்கிற நேரம், அது பத்தாக இருக்கலாம், அஞ்சு நிமிஷம் கூட இருக்கலாம், ஆனால் அந்த டைம் அப்படி ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைமை ரெகுலர் படுத்துங்க. இப்படி நிறைய விஷயத்த உங்களுக்குள்ள கரெக்டாக பஞ்சுவாலிட்டியாக கொண்டு வந்துடுவீங்க. பஞ்சுவாலிட்டியே இல்லாமல் சிலர் இருப்பாங்க பாருங்க, ஏனோ தானோன்னு இருப்பாங்க. அப்படி இருக்கவே கூடாது. ஒரு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணுங்க. அந்த டைம் ஜெபத்துக்குன்னு ரெகுலராக எத்தனை மாதம் செய்கிறீங்க, எத்தனை வருஷம் செய்கிறீங்கன்னு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். குறித்த டயத்துக்கு ஒரு நாள் கூட லேட்டாக எந்திரிக்கவே கூடாது. குறித்த டைம்னா டைம் தான். அநேக கிறிஸ்தவர்கள் ஒரு சில மணிக்கூர் அதிகாலையில் சில மணிக்கு பின் அவங்க எந்திரிச்சதே கிடையாது, அவங்க தூங்குனதே கிடையாது. தெரியுமா? இப்போ நான் ஊழியம் செய்கிறேங்க, பரவாயில்ல, நான்லாம் அது நான் சொன்னால் பெருமையாயிரும். ஆனால் விசுவாச மக்கள், இப்போ நான் ஊழியம் செய்யணும், நான் டெய்லி அதிகாலையில் எந்திரிச்சிறேன், அட்லீஸ்ட் ஆறு மணிக்கு முன்னாடியாவது எந்திரிச்சு லைவை போட்டுருதேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு, ஞாயிற்றுக்கிழமை கூட நமக்கு ஆறு மணி வரை தூக்கம் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி பாருங்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அநேக விசுவாச பிள்ளைகள் காலையில் நாலு மணி, மூணு மணி, மூன்றரை, நாலரை, அஞ்சு மணி ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி வேலைக்கு போகிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி ஜோம் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அது பஞ்சுவாலிட்டி. அது ஆமாம், தேவனுக்கு கொடுக்குற முன்னுரிமை. கரங்களை தட்டி தேவனுக்கென்று என் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை ஷெட்யூல் போட்டு கரெக்டாக செய்கிறேன், பஞ்சுவாலிட்டியோடு செய்கிறேன், அதில் நான் காம்ப்ரமைஸ் ஆகிறதே கிடையாது அப்படின்னு நிற்பாங்க பாருங்க. இப்படி கர்த்தருக்குள்ள ஒழுக்கத்தில் வளரணும். நிறைய பேர் இதில் நிறைய பேர் கோட்டை விடுவாங்க. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. கர்த்தருக்கென்று வைராக்கியமாக இருக்கணும். ஓகே. நம்ம.